ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட லாஸ்ட்டு.
இப்போ அந்த லாக் வச்சுன்னு
நாளையிலேருந்து ஒரு மாதத்துக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. Because புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனால் தனிஷ்கா வந்து K F C chicken வேணும் அப்படின்ட்டாங்க. அம்மா போய் சாப்பிட்டு வரலான்னா, இல்லை இல்லை எக்ஸாம் இருக்குது, நான் படிக்கணும், நீங்களே போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்திருக்கோம். ஒன் ஹவராக வெயிட் பண்ணி K F C chicken இதுதான் second time. So second time try பண்ணுறோம். என்னென்ன வந்திருக்குன்னு கூட தெரியல, வாங்க பார்க்கலாம்.
நான் நிறைய டைம் சாப்பிட்ருக்கேன்.
இதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து த்ரீ ஸ்ப்ரைட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அதுக்குள்ள கோக் இல்லையா காலியும்.
ஸ்ப்ரைட்டா, கோகோ கோலாயா?
ஸோ இதுக்கு பேர் என்னது?
Peri peri chicken.
பெரிய பெரிய
பெரி பெரி சிக்கன். இது பேரே அதானா? சரி, இதுக்கு பேர் wings.
அது Wings.
Wings. So peri peri chicken எத்தனை பீஸு? ஃபோர் பீஸா? ஸோ இந்த மாதிரி பெருசாக இருக்குன்னு பெரி பெரி சிக்கனா? இது விங்ஸு.
சின்னதாக இருந்தால் சின்ன
விங்ஸ் எத்தனை?
ம்
ಬೇರೆ ಏನಿದೆ ನೋಡ್ಸಿ. ಸೊ இதுக்குள்ள என்ன இருக்கு?
ம்
ஸ்மூ ஸ்மூத்தினா சம்திங் எழுது.
Smoky.
Smoky smoky spicy smoky நினைக்கிறேன். இது ஓப்பன் பண்ணு மங்கண்ணா, எப்படி இருக்கு பார்க்கலாம்.
பிளேட் எடுத்துவா.
ம்
இந்தாளி ಇದೊಳಗೆ ಇಡೀರಿ ಸುಮ್ಮನೆ ಯಾಕೆ ದೊಡ್ಡ ಇದೊಂದೇ ಇಡಿ ನೋಡೋಣ
அதுதான்
ம் செம்மையாக இருக்குது.
ಹೆಂಗಿದೆ ಅಂತ. என்னது?
சாப்பிட்டுங்களேன்.
இதுதான் ஸ்பைசி ஸ்மோக்கியா?
ஸ்மோக்கி.
ஸ்மோக்கியா?
ம், எங்கள் அம்மா ஸ்மூக்கி ஸ்மூக்கில இருக்காங்க.
ஸ்மோக்கி. ம் எப்படிப்பா இருக்கு? Wings with Sprite
ட்ரிங்க்ஸா ட்ரிங்க்ஸா
drinks தான்.
ஏ
உட்காந்து போய் சாப்பிட்டு காலி பண்ணு.
சாப்பிடுங்க எல்லாம்.
ம்
சாப்பிடுங்க, என்ஜாய் என்ஜாய்.
நாளைக்கு சாப்பிடக்கூடாது.
சாப்பாடு சாப்பிடு,
ஏன்?
சாப்பாடு சாப்பிட சாப்பிடு.
நாளைக்கு புரட்டாசி மாதம். ஸோ இன்னியோட லாஸ்ட்.
இது என்ன பண்ணு?
மயோனைஸ்
அதெல்லாம் ஓப்பன் பண்ணா மைனஸ் பேன் பண்ணிட்டாங்க நாங்க.
பேன் பண்ணிட்டாங்க, கேஎஃப்சியில் பேன் பண்ணல.
அப்படியா? அது ஸ்மூத். ஃப்ரெண்ட்ஸ், இது K F C chicken வந்து செகண்ட் ஒரு தேர்ட் டைம் தான் நான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு அவ்வளோவா இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை பெரிய லெவலில். Because அந்த பஜ்ஜி மாவு என்னமோ சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ எத்தனை பேருக்கு இந்த K F C chicken ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பஜ்ஜி மாவில் சிக்கன் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ஆ
மெல்ல முடியல ஜோக் மாதிரி.
பஜ்ஜி மாவில் சிக்கனை டிப் பண்ணி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஆனால் முறுமுறுன்னு இருக்குது.
நான் பண்ணது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா? ம் சொல்லுங்க.
சாப்பிட்டு நைட்டுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா சரி.
ಹೋಗಲ್ಲ ಅದು ಅದು
ம் டைஜஸ்ட் ಆಗಬೇಕಲ್ಲ.
ಆಗಲ್ಲ.
ஸோ மக்கள்ஸ் எத்தனை பேர் முப்பது நாள் புரட்டாசி மாதம் பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.